பாத்திமா அலி, மாநில தலைவர், முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச். இன்னைக்கு இங்க எல்லாரும் பள்ளப்பட்டியில இங்கே கூடியிருக்கிறோம். நம்மளுடைய வேட்பாளர், அரவக்குறிச்சி வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் அனைத்து தரப்பு மக்களாலும் விரும்பக்கூடிய ஒரு பெரும் தலைவராக இங்கே வந்து கொண்டிருக்கிறார். அவரை வந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்து விரும்புகிறார்கள். ஊடகங்களில் கூறியது போலவோ இல்லது இந்த திராவிட கட்சிகள் கூறியது போலவோ அவருக்கு வந்து எந்த விதமான ஒரு நெருக்கடிகளோ எந்த விதமான ஒரு விஷயங்களுமே இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்க எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து பிரிவு மக்களும், அனைத்து மதம், மொழி, இன வேறுபாடு இல்லாமல் இங்கே கூடி அண்ணாமலை அவர்களை அவரை வந்து வெற்றி வேட்பாளராக்கி அவரை வந்து அரவக்குறிச்சி எம்எல்ஏ ஆக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இங்கே கூடியிருக்கிறார்கள். அவரை வரவேற்பதற்காக நாங்கள் அனைவரும் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த பொய்க்கதைகளை கட்டிவிட்டு இஸ்லாமியர்களும் சிறுபான்மையர்களும் வந்து இது வந்து இவங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவர்களுடைய வேட்பாளர்களுக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்ற அந்த எண்ணத்தை உடைக்கக்கூடிய வகையில் சிறுபான்மையின் காவலன் என்று சொல்லிக் கொண்டு பொய்க்கதைகளை, புரட்டு கதைகளை மக்களிடையே பரப்பிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்கும் வகையிலும் அவர்களை தமிழகத்திலிருந்து வெளியேற்றும் வகையிலும் இந்த கூடியிருக்க கூட்டம் உங்களுக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அதாவது தமிழகத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இங்கு அனைத்து தரப்பு மக்களும் கூடி பாரதிய ஜனதா கட்சியும் மற்றும் அதன் கூட்டணியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களை தமிழகத்தில் வெற்றி வேட்பாளர்களாக ஆக்குவார்கள். முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர், நட்சத்திர வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் பெருவாரியான வாக்குகளை பெற்று அனைத்து மக்களையும் அவருடைய அனைத்து மக்களுடைய மனதிலும் இடம்பெற்றிருக்கும் அவர் வந்து பெருவாரியான வாக்குகளை பெற்று அரவக்குறிச்சியின் வெற்றி வேட்பாளராக கண்டிப்பாக வருவார்.